Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூணாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலையுமே பாருங்க மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலியான குணம் யாருன்னு இருக்குன்னா மிதுன ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், அப்படி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை அதிகமா இருக்கும் அந்த மிதுன ராசிக்கிற. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், அதிகமா அறிவாற்றல் இருக்கும். ஆனா அந்த அறிவை வெளிப்படுத்த மாட்டாங்க தான் மிதுனம். நிறைய பேர் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்க தெரியாது, அவ்வளவுதான் வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா எதுலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, நல்ல ஒரு திறமையான குணம், திறமையாற்றல் எல்லாமே பாருங்க மிதுனத்துக்கு தான் நம்ம நிறைய விட்ட சொல்லலாம்.
இனிமே பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை எல்லாமே சூப்பரா இருக்கணும். ஏன்னா சூப்பரா வரணும், அதை நோக்கி நீங்க போகணும், நம்ம வளர்ந்து வரணும், நம்ம வெற்றி அடையணும். அப்படி என்ன மைண்டுக்குள்ள வைங்க. மிதுனத்துல பிறந்தா நீங்க கோழையாவே இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட உள்ள அறிவை வெளிப்படுத்துங்க, எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துங்க. நீங்க பெரிய ஆள், நீங்க படிச்சிருந்தாலும் சரி படிக்காலும் சரி, உங்களுக்குள்ள திறமை இருக்குது, அதை வெளியில கொண்டாடாம தடுமாறுறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. மிதுன ராசி நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்குங்க. சில பேர் போயிட்டு யோசிப்பாங்க மிதுன ராசி, ஐயோ இதை கொஞ்சம் இப்படி செஞ்சிருக்கலாமோ, இப்படி போயிருக்கலாமோ. திடமா ஒரு முடிவெடுங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா உங்களுடைய ராசியுடைய குணம் அப்படி இருக்கணும். நம்ம அப்படி இல்லாட்டி நம்ம நம்மளை ஏற்படுத்தி நம்மளை அப்படி உருவாக்கணும். திறமையை உருவாக்குங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அதை வெளிப்படுத்தினாவே நீங்க பெரிய ஆள் இந்த உலகத்துல. மிதுனம்ங்கிறது எதுலையுமே கவலையே படக்கூடாத ராசி எதுனா மிதுன ராசி தாங்க. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த ராசியை சொல்றாங்க. ஒரு ராசிக்கு நிறைய குணாதிசயம் இருக்கு. அப்படியே ஃபாஸ்டா அப்படியே ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கிற கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. ஒருத்தர் ஒரு வேலையை ஒரு மணி நேரம் முடிக்கிறாருன்னா அதை பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துலயே முடிக்கக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்குது தெரியுங்களா? ஆனா அது உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான். தெரியப்படுத்துங்க, எல்லாமே நல்லா சிந்திச்சு வாங்க, எல்லாமே லைஃப்ல வெற்றியா வரும். ஏன்னா நீங்க கொஞ்சம் குழப்பத்துல போய் ரெண்டு மூணு மாசமா உங்கள்ட்ட நல்ல நிலைமை இல்லை நீங்க, தெரியுங்களா? ஏன்னு சொல்லுங்க? புதன் அங்க நீசமா இருந்தாரு, வேற ஒண்ணும் கிடையாது. ரெண்டு மாசம் படாத பாடு மிதுன ராசிக்காரன். புதன் நீசமா இருந்தா என்ன பண்ணுவாரு? ஒரு குழப்பத்தை கொடுத்து போவாரு, காசு பணத்தை ரொம்ப செலவை கொடுத்து போவார், பணமே வருமானமே தங்கி இருக்காது, தொழில் சரியா இருந்திருக்காது, உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, எல்லாமே ஒரு தடையை பார்த்துருப்பாங்க. இதுதான் நடந்துச்சு, வேற ஒண்ணும் நடக்கல. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், நிறைய தடையில பார்த்தது நிறைய நிறைய நிறைய. இதுதான் ராசிக்காரன். மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாம் கேட்டு பாருங்க. மிதுன ராசிக்காரர் கேட்டு பாருங்க, ஏமாந்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நம்பி இருந்தே நீ ஏமாத்திட்டு போயிட்டாயா, காசு பணத்தை கொடுத்து இந்த பணம் கொடுக்கலையா, ரொம்ப கஷ்டப்பட்டையா அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா வரும். கரெக்டா ஒரு முடிவெடுக்க முடியல. ஒரு ஆஹ் ஒரு பிளான், நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தேன், ஆனா நடந்தது ஒன்னா இருக்கு. எத்தனை பேருக்கு கேளுங்க. மூணு மாசமா நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கேன், அந்த பிளான் நடக்கலையே. மிதுன ராசி கிட்ட சொல்லுவாங்க, என்னமா ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி, அதனால சொல்றேன். இது எல்லாமே மாறும் மாறும், மாற்றம் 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 இருக்கு இந்த சித்திரை மாசத்துல. சித்திரை மாசம் மாற்றம் இருக்கு, அதை நம்ம மாற்றி நம்ம அமைக்கணும். அதான் நம்முடைய வேலை. நம்ம ஏன் எல்லா இதுலயும் பொதுப்பல் பொதுப்பல் நம்ம கொடுக்குறோம் சொல்லுங்க? உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா சில பேர் இங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க, அதனால சொல்றேன். இப்ப கிரகமைப்பை பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு பலன் கொடுக்குறோம். கிரகமை பார்க்கும்போது உங்க ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, ராகு ஒரு நாலு கிரகம் இருக்கு. பதினோராம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்காரு. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள் பாருங்க. நல்லா பாருங்க. உங்களுக்கு இந்த அமைப்பு பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் இடத்துல நிறைய கிரகம் சேர்ந்துருக்கு பாருங்க. பத்தாம் இடத்துல நிறைய கிரகம், தொழில் ஸ்தானத்துல சொல்றேன். பத்தாம் இடத்துல அவ்வளவு கிரகம் இருக்கு. புதன், சுக்கிரன், சனி, ராகு, இவ்வளவு கிரகம் இருக்குது. இவ்வளவு கிரகம் வந்து எனக்கு நல்லது நடக்கலையே, நான் ஏமாந்துட்டேனே. எத்தனை பேர் கேளுங்க, இதான் சொல்றீங்க, ஆனா ஏமாந்துட்டேனே, என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற வார்த்தை எத்தனை பேர்ட்ட மிதுனராசி இருந்து வருதுன்னு கேளுங்களேன். ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே ஏமாற மாட்டீங்க. இனிமே தன்னம்பிக்கை வரும், தைரியம் வரும், வெற்றி வரும். ஏன் வெற்றி வரும்? ஏன் எடுத்து திடீர்னு சம்மந்தம் இல்லாம வெற்றி வரும்னு சொல்றீங்க? வெற்றி ஸ்தான அதிபதி பதினொன்னாம் இடத்துல, அவ்வளவுதான். வெற்றியுடைய பாதையை உங்களுக்கு அழகா பிரிச்சு கொடுக்க போறாரு சூரிய பகவான், வேற ஒண்ணும் கிடையாது. இன்னும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க தலையெழுத்தே மாத்த போறீங்க. உங்களுடைய தலையெழுத்தே மாறும். உங்களை இலக்காரமா பார்த்தவன் எல்லாம் அண்ணாந்து பார்ப்பான், நீங்களா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. நான் சொல்றது சித்திரை இருபத்தி மூணு தமிழ் மாசத்துல மட்டும் எடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையை மாத்தலாம் என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பா மாறும். பட்ட கஷ்டம் மறையும், இன்பம் உங்க வாழ்க்கையில தேடி வரும். அது ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்தால் இந்த இன்பம் உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். படிக்கக்கூடிய மாணவெல்லாம் படிப்பு கல்வி டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி இந்த மேஷமா இருக்கும், அந்த மிதுன ராசியா இருக்கும். ஏன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு சூரிய பகவானை சேர்ந்து உச்சமான சூரியன் சேர்ந்து புதன் இணைய போறார். படிப்பு கல்வியில பயங்கரமா வருவீங்க. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, எந்த படிப்பா இருந்தாலும் சரி, நீங்க தாங்க ராஜா. இனிமே ஏன் பயப்படுறீங்க? எத்தனை பேருக்கு வீடு இடத்துல கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிருங்க. அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் அழகா ரிசல்ட் வரும். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா, நான் சொல்றது எப்ப, சித்திரை இருபத்தி மூணுக்கு அப்புறம் மூவ் பண்ணீங்கன்னா உங்க பக்கம் ரிசல்ட். இப்ப பிரச்சனையா இருக்கும், இடமும் பூமியும் பிரச்சனை இருக்கும், கோர்ட்டு கேஸ் மாதிரி இப்ப இருக்காது, இனிமே இருக்காது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி எல்லாமே பண்ணிக்கங்க. மாத்துறது அந்த பிளான் தான் பண்ணிக்கங்க. இப்ப வீடு கட்டணுமா கட்டுங்க, நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். இனிமே வாழ்க்கையை நீங்க ரசிச்சு ரசிச்சு வாழணும், அவ்வளவுதான் உங்களுடைய பிளானா இருக்கும். இனிமே எதிர்காலத்தை ரசிச்சு வாழுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஏன்னா திருமண வாழ்க்கையும் மனைவிக்கிட்டையும் மக்கா கணவர்கிட்டையும் மருத்துவ செலவு, வரை செலவு எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். வண்டி, வாகனம், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்லா மாறும் பாருங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வ இடத்துல உள்ள பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கிய சார்ந்த விஷயம் நல்லா சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் சொல்றேன்னா சித்திரை மாசம் பேசி த வைகாசி மாசத்துல எத்தனை பேர் மட்டும் திருமணம் பண்ணு மட்டும் பண்றாங்க மட்டும் பாருங்களேன். நிறைய பேர் பண்ணுவாங்க பாருங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வருங்க. அதெல்லாம் அமைப்பா இருக்குது. படிப்புகளில் அரசாங்க வேலை எத்தனை பேர் எக்ஸாம் எழுதணும் எழுதிருங்க, தைரியமா எழுதுங்க. உங்க மனசு தைரியத்தை விடாம உங்க லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா ரிசல்ட் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஜாதகத்துல நல்லா இருந்தா இப்ப அமையும் அரசாங்க வேலை பார்த்து. அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே சொல்றேன். டைமிங் நல்லா இருக்குது. ஏன்னா சூரியன் பதினொன்னு உச்சமா இருந்தா அந்த ஆசை ஃபுல்லா அரசாங்கம் மூலமா நீங்க தீர்த்துக்கணும், அவ்வளவுதான். இல்ல உயர்ந்த அதிகாரி மூலம் ஒரு பேர் அந்தஸ்து கிடைக்கும். எதுல யாருக்கிட்ட இருக்கும் உங்களுக்கு மேல உள்ள அதிகாரி மூலம் நல்ல பேர் கிடைக்கணும் ஒண்ணு, இல்ல அரசியல் அரசாங்கம் மூலம் நல்ல பேர் கிடைக்கணும். இதுதான் இங்க உங்க வாழ்க்கையுடைய டார்கெட்டா அடுத்து வரும் பாரு. லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம் எல்லாமே கிடைக்கும். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல வேலைக்கு வேலைக்கு போறவங்கன்னா நிறைய வேலை ஒத்துட்டு எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வருதுன்னு சொல்லவே முடியாது. வேலை உதவி எவ்வளவு தடை செஞ்ச கடன் எதுவுமே இருக்காது. ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை வந்து வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறுவாங்க பாருங்க. இதெல்லாம் நடக்கும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் தெரியும், நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் இருக்குங்க. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் யார் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும் கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க. பதினோராம் இடத்துல வந்து அஞ்சாம் இடத்த சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கும், கண்டிப்பா அடிக்கும், பார்த்துக்குங்க. உச்சமான சுக்கிரன் இங்கே, அதனால சொல்றேன். இப்ப ஜாதக தசாபதி இருந்தா வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேர் இருக்கலாம் கண்டிப்பா எடுத்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரலாம். தொழில் நல்ல உத்தியோகத்தை கொடுப்பார், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே இந்த காலத்தை நீங்க பண்ணிக்கலாம். இது ஜாதகத்துல நேரா தசாபதி நல்லா இருக்கான்னு பாருங்க, ஜாதகத்தை பரட்டி பாத்துங்க. ஏன்னா தமிழ் மாசம் முதல் மாசம் வருது, கண்டிப்பா பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா எதிரி, பகை, கடன் எல்லாமே இருக்கும், இனிமே இருக்காது. எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இந்த காலகட்டத்தை சொல்றேன். I T I field, share marketing, commission agency, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே கவலையப்படாதீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தடை இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது. இனிமே சூப்பரா இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா செவ்வாய் நியூஸ், அதனால சொன்னேன். எதிரி, பகை பிரச்சனை, வம்புலக்கு எல்லாமே பார்த்தீங்க. ரொம்ப மிருகசீரத்துக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட மாட்டீங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலைக்கு போறது, தொழில், வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். மிருகசீரத்துல பார்த்தா இனிமே ஒரு சுப செலவு பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்புகள் நல்லா இருக்கும்.
அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பிரம்மாண்டமா கற்பனை பண்ண நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாம் நிஜமாக போகுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, வெளிநாடு நிறைய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க தான் கிங்கு. இனிமே தைரியமா இறங்குங்க. திருவாதிரைங்கிறது எல்லா கிரகம் ஒண்ணு கூடி பத்தாம் இடத்துல இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரணும். ஆனா காசு பணத்தை ரிலீஸ் பண்றது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. கொஞ்சம் ஜாமீன் போடுறதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் இதுல புதுசாக சைன் பண்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. வேலை பார்க்க ஆள்கிட்ட கொஞ்சம் கவனமா பார்த்து பயணிங்க. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவாதிரை பிறந்தவங்க நல்ல ஒரு பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும், பார்த்துக்கோங்க. ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாத்தலாம். அடுத்த புனர்பூசணத்துல எதுவுமே பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே கவலைப்படாதீங்க. உங்க ஆசையில நிறைய போகுது. புனர்பூசல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல வாழ போறீங்க. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, செலவா பார்த்துட்டீங்க, இனிமே வரவு பார்ப்பீங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், வேலை உத்தியோகத்துல யோகம், தொழில யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நீங்க போகக்கூடிய பாதை சிங்க பாதையா இருக்கும், வெற்றி பாதையா இருக்கும். இனிமேல் லைஃப்ல நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாத்துங்க. நான் சொல்றது புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய குணம் நல்லா கண்டிப்பா அமையும். தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அப்ப லைஃப் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை இது மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாகவே அமைகிறது.